வேலவனில் வந்து நாங்கள் 5 ஃப்ளோரும் பார்த்துட்டோம். வித்தியாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. பெண்களுக்கு புடவையா இருக்கட்டும், லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக இருக்குது.
எல்லாமே.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு 2-3 விஷயங்களை உங்களிடம் பேசுவதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நேற்று நம்முடைய மத்திய அரசு சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2019 பாராளுமன்றத்தில் நாம் கொண்டு வந்த சட்டம், அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து நேற்று அதற்கான ஃபார்ம் எல்லாம் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், யார் அப்ளை பண்ணணும், யாருக்கிட்ட அப்ளை பண்ணணும், அதெல்லாம் கூட நாம் பார்த்திருக்கின்றோம். அதன் பிறகு வழக்கம் போல தமிழகத்தினுடைய அரசியல் கட்சிகள் இது என்னன்னே தெரியாமல், இது என்னன்னே புரியாமல் அவர்களாக ஒரு யூகம் வைத்துக்கொண்டு அறிக்கை விட்டு கொண்டிருக்கின்றார்கள், பேசி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் உங்களோட பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் நீளமான ஒரு பேச்சு தான், கொஞ்சம் டைம் எடுத்து அதை சொல்லணும். அண்ணா கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் நவருங்க அண்ணே, பண்ணாதீங்கண்ணா தலைவா, அதெல்லாம் பத்திரிகையாளர் ஏரியா, இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம் வாங்கண்ணா தலைவா, இந்த பக்கம் வாங்க அண்ணா, இந்த பக்கம் வந்துருங்கண்ணே. அண்ணா கட்சிக்காரங்களாம் கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருங்க, சூப்பர், அப்படி வாங்க அண்ணா தலைவா, நீங்களும் வாங்க தலைவா, அப்படி வாங்க, ரைட், அந்த பக்கம் போகாதீங்கண்ணே. இதுக்கு ஒரு நீண்ட நெடிய விளக்கம் தேவைப்படுகிறது. காரணம், எதற்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் அறிக்கையில் குடியுரிமை திருத்த சட்டம் நாம் கொண்டு வருகின்றோம் என்று இதற்காக மக்களுக்கு நாம் சொன்னோம், எதற்காக கொண்டு வந்தோம், நேற்று எதற்காக அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றோம். நமக்கு தெரியும், இந்தியாவை பொறுத்தவரை குடியுரிமை என்பது இரண்டு வழியில் நமக்கு கிடைக்கும். ஒன்று இங்கே பிறப்பதன் மூலமாக, இன்னொன்று வழித்தோன்றல் மூலமாக. Citizenship by birth, citizenship by descent. இந்த இரண்டு தான் இந்தியாவினுடைய குடியுரிமையை தீர்மானிக்கும். பிறப்பின் மூலமாக சிட்டிசன்ஷிப் பை பர்த், இது நமக்கு எப்போ அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அமலுக்கு வந்ததோ 26 ஜனவரி 1950 1987 ஜூலை 1ஆம் தேதி வரை இந்தியாவிலே யார் பிறந்திருந்தாலும் கூட அவருக்கு நேரடியாக குடியுரிமை. 1987 2003 வரை, 1987 2003 வரை அவர்களுடைய இரண்டு தந்தை தாய் இருவருமே இந்தியாவிலே பிறந்திருந்தால் குடியுரிமை. 2003 இப்போ வரைக்கும் தந்தை தாய் இருவரும் இந்தியாவிலே பிறந்திருக்க வேண்டும், அல்லது ஒருவர் இந்தியாவிலே பிறந்திருக்க வேண்டும், இன்னொருத்தர் இல்லீகல் மைக்ரண்ட், அதாவது சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ள வந்திருக்கக்கூடாது. எதற்காக இதை சொல்றோம்னாங்க, சிட்டிசன்ஷிப் பை பர்த்தே 3 முறை நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். 50லிருந்து 87 வரை ஒரு சிஸ்டம், 87லிருந்து 2003 வரை ஒரு சிஸ்டம், 2003லிருந்து இப்போ ஒரு சிஸ்டம்.
வழித்தோன்றல் மூலமாக குடியுரிமை, சிட்டிசன்ஷிப் பை டிசென்ட், 26 ஜனவரி 1950 1992 டிசம்பர் 10 வரை ஒரு நடைமுறை. அதாவது தந்தை தாய் இருவருமே இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும், சிட்டிசன்ஷிப் பை டிசென்ட், வழித்தோன்றலுக்கு குடியுரிமை. 92க்கு பிறகு இப்போ வரைக்கும் ஒருவர் இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டும். ஸோ இது நிறைய பேர்த்துக்கு இது தேவைப்படாதனா கூட நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலே குடியுரிமை என்பது கல்லிலே எழுதப்பட்ட விதி கிடையாது. It is not written in stone. அப்பப்போ நம்ம தேவைக்கேற்ப வேறு வேறு அரசியல் கட்சிகள் மக்களுக்கு வாக்குறுதிகளாக கொடுத்து அல்லது ஆட்சிக்கு வந்த பொழுது நம்முடைய குடியுரிமை சட்டத்திட்டங்களை மாற்றி இருக்கின்றார்கள். 2005 ஒரு மேஜர் ஆக்ட் கொண்டு வந்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில். அப்போ சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 2005, இன்னைக்கு 2019ங்கிறீங்க, அன்னைக்கு 2005 காங்கிரஸ் ஆட்சியில் சொன்னாங்க, யாரெல்லாம் பாகிஸ்தான் பங்களாதேஷில் ஓவர்சீஸ் இந்தியன்ஸாக இருக்காங்களோ உங்களுக்கு ஓசிஐ கார்டு கொடுக்க மாட்டோம், Overseas citizens of India OCI card கிடையாது அப்படிங்கிற சட்டத்தை 2005 கொண்டு வந்தோம். ஸோ நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இது ஏதோ வந்து ஒரு வரியில அரசியல் கட்சிகள் கொடுப்பது போல ஒரு வரியில கொடுக்கக்கூடிய அறிக்கை அல்ல. இதற்கு பெரிய காரணம் இருக்கு, பெரிய சரித்திரம் இருக்கு. இதையெல்லாம் கடந்து 2019 மறுபடியும் ஒரு முறை நம்முடைய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். எதற்காக கொண்டு வந்திருக்கின்றோம்? இஸ்லாமிக் ரிபப்ளிக், அதாவது மூன்று நாடுகள், இந்தியாவுடைய பக்கத்து நாடுகள், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷ், மூன்று நாடுகள் தங்களை இஸ்லாமிய ரிபப்ளிக் நாடுகளாக அறிவித்திருக்கின்றார். அந்த மூன்று நாட்டில் இருக்கக்கூடிய ரிலீஜியஸ் மைனாரிட்டி, அங்கே இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள், பார்சி, சீக்கியர்கள், ஜெயின் கம்யூனிட்டி, அங்கே இருக்கக்கூடிய புத்திஸ்ட் கம்யூனிட்டி, இவங்கெல்லாம் மைனாரிட்டி கம்யூனிட்டி. ஸோ இவர்கள் அங்கிருந்து ரிலீஜியஸ் பெர்சிக்யூஷன், அதாவது மதத்தின் காரணமாக யாருக்கெல்லாம் அங்கே சில சலுகைகள் மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்கள் எல்லாம் வேறு வேறு காலகட்டத்தில் நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க. நாட்டுக்குள்ள வந்து அங்கங்க அகதிகளை போல ரெஃப்யூஜி கேம்ப்ல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுப்பதற்காக 2019 கொண்டு வந்தோம். என்ன சிஸ்டமுங்க? இந்தியாவை பொறுத்தவரை நம்ம எல்லோருக்கும் தெரியும், we are not a signatory United Nations Convention on Refuge 1951, 1967 சட்டத்திற்கு இந்தியா கையெழுத்திடவில்லை. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெஃப்யூஜி, மைக்ரண்ட், யாராவது ஒருத்தர் இந்தியாவுக்குள்ள தப்பிச்சு வந்திருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு ஐநா சபையினுடைய 1951, 67 சட்டம் பொருந்தாது. நாம் ஃபாலோ பண்ற சட்டம் பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபயல்மெண்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை ஃபாலோ பண்றோம். அதாவது அவர்களை திருப்ப அனுப்ப மாட்டோம், நம்முடைய நாட்டில் இருப்பாங்க, அந்த நாட்டில் பிரச்சனை முடிந்த பிறகு அவர்கள் திரும்ப செல்ல வேண்டும். இதுதான் இந்தியாவுடைய பாலிசி. இப்போ வேறு ஒரு மேற்கத்திய நாடுகளோ ஐரோப்பிய நாடுகளோ போல அகதிகளாக வந்தாங்கன்னா அங்கே குடியுரிமை உடனடியாக கொடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இல்லை.
அதுவும் அகதிகளாக வந்தவர்கள் இந்தியாவிலே குடியுரிமை பெற வேண்டும் என்றால் 14 ஆண்டுகள்ல 11 ஆண்டுகள் இந்தியாவிலே வசித்திருக்க வேண்டும். அகதிகளாக இந்தியாக்குள்ள வந்துட்டாங்க, 14 வருஷம் மொத்தமாக இருக்கிறாங்க, 11 வருஷம் இந்த மண்ணில் இருந்திருந்தா அவர்கள் இயற்கையாகவே அவர்களுக்கு குடியுரிமை கிடைக்கும், யாராக இருந்தால். ஆனால் நம்முடைய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 என்ன சொல்றோம்னா, 2014 டிசம்பர் 31க்கு முன்பு இந்தியாக்குள்ள யாரெல்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான்ல இந்த 6 மதத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பாரசீகர்கள், சீக்கியர்கள், ஜைனவர்கள், புத்தர்கள் யாரெல்லாம் வந்திருக்கிறாங்களோ இவர்கள் 2014 டிசம்பர் 31க்குள்ள இந்தியாவில் வந்துட்டாங்கன்னா அவர்கள் 14 ஆண்டுகள் வெயிட் பண்ண வேண்டாம், 11 ஆண்டுகள் இந்தியாவில் வசிக்க வேண்டாம், 5 ஆண்டுகள் போதும் என்பதுதான் குடியுரிமை திருத்த சட்டம். 2019 கட் ஆஃப். 5 வருஷம் இந்தியாவில் வாழ்ந்திருந்தால் போதும், 11 வருஷம் அவங்க வாழ வேண்டாம். சிறப்பு சட்டமாக 5 ஆண்டுகள் வசித்திருந்தால் போதும், அவர்கள் இந்தியாவினுடைய குடிமக்களாக ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி, ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நாம் குடியுரிமை கொடுப்போம். இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சகம் 2021 2022 ஆனுவல் ரிப்போர்ட்ல சொல்றாங்க, இதுவரை 1414 பேர்த்துக்கு நம்ம குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். நம்முடைய நாட்டில் 2019க்கு பிறகு 1414 பேருக்கு நாம் குடியுரிமை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த 3 நாட்டிலிருந்து வந்திருப்பவங்களுக்கு. அப்ப எங்களுடைய முதல் கேள்வி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பொத்தம்பதுவா ஒரு அறிக்கையை விடாம இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் என்ன தப்பை நீங்க கண்டுபிடிச்சிங்க, எந்த பாயிண்ட்ல, எந்த செக்ஷன்ல 39 பக்கம் நேற்று வெளியிட்டிருக்கின்றோம். இதற்கு இந்தியாவினுடைய குடியுரிமை அந்தஸ்து திட்டம் பலமுறை மாற்றி இருக்கின்றோம். காங்கிரஸ் ஆட்சியில மாற்றிருக்கும். 2005 பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் OCI card இல்லைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்களுடைய கேள்வி யாருக்கு எதிரானது என்பதை எதிர்க்கட்சி நண்பர்கள் சொல்லணும். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் ஐயோ நாங்கள் இதுக்கு எதிரினா யாருக்குங்க நீங்க எதிரி? இதுல எந்த சட்டம் இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை பறிக்க போகின்றது என்று எந்த வார்த்தை சொல்லுது? நேற்று நாம கொடுத்திருக்கக்கூடிய 35 பக்கத்துல எந்த பாயிண்ட் சொல்லுதுங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரனோ சகோதரியோ அவருடைய குடியுரிமையை நாம் எடுப்போம் என்று இங்கே சொல்லி இருக்கின்றோம். குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் தான் குடியுரிமை திருத்த சட்டமோ தவிர குடியுரிமையை எடுப்பதற்கான சட்டம் இல்லை. அதனால் நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 11 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியவர்கள் இப்பொழுது 5 ஆண்டுகள் காத்திருக்க போகின்றார்கள். இன்னைக்கு இரண்டாவது கேள்வி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள், ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி, அவர்களுக்கு நம்முடைய நிலைப்பாடு என்ன?
1986 உள்துறை அமைச்சரவை ஒரு கடைசியாக ஒரு ஸ்டாண்டிங் ஆர்டர் ஜிஓ போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டர். அதைத்தான் இன்னைக்கு தமிழக அரசு பின்பற்றுறாங்க. அதாவது இலங்கையிலிருந்து யார் அகதிகளாக வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்தியாவை பொறுத்தவரை 1951, 1967 அகதிகளுக்கான ஐநா சட்டத்தை நாம் பின்பற்றப் போவது கிடையாது. பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட் என்கின்ற சட்டத்தை பின்பற்றப் போகின்றோம். அப்படின்னா என்ன அர்த்தங்க? அவர்கள் எப்ப இலங்கையில பிரச்சனை சுமூகமாக தீர்கிறதோ அப்ப திரும்ப போயிடணும் அப்படிங்கிறத 1986 எடுக்கப்பட்ட நிலைப்பாடு. அன்னைக்கு திமுக அரசியல் இல்லைங்களா நாராயணா சார்? அரசியல் இருந்தாங்க, திமுக ஆட்சியில் இல்லையா? அன்னைக்கு மத்திய அரசு 1986 கொடுத்த ஜிஓ தான் இன்னைக்கு பின்பற்றுறோம். பிரின்சிபல் ஆஃப் நான் ரிஃபுவல்மெண்ட், அதாவது இலங்கையில எப்ப இயல்பு நிலை திரும்புகிறதோ அன்னைக்கு இந்த சகோதர சகோதரிகள் செல்வார்கள். அதை தாண்டி அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. 11 ஆண்டுகள் யார் இந்தியாவில் வசித்திருக்கின்றார்களோ அகதிகளாக வந்தவர்களுக்கு குடியுரிமை நம்முடைய அரசு கொடுத்திருக்கின்றோம். அது நாம் இல்லை, காங்கிரஸ் கட்சியிலும் கொடுத்திருக்காங்க, காங்கிரஸ் ஆட்சியில். இன்னைக்கு இந்தியா என்ன சொல்லுது? இலங்கையில 13வது அமெண்ட்மெண்ட்டை நடைமுறைப்படுத்துங்க. குறிப்பா எல்லா இடத்திலும் கூட பொலிட்டிக்கல் பவரை திரும்ப அந்த மாகாணத்துக்கு கொடுங்க, பினான்சியல் பவரை கொடுங்க, இயல்பு நிலைக்கு கொண்டு வாங்க. திரும்ப இங்க யாரெல்லாம் இதற்கு முன்பு நம்முடைய வேறு வேறு அக்ரிமெண்ட் சாஸ்திரி பேக்ட்ல யாரையெல்லாம் குடியுரிமை கொடுத்து நாம் எடுத்துக்கொண்டோமோ லட்சக்கணக்கான நம்முடைய சகோதர சகோதரிகளை குடியுரிமை கொடுத்து எடுத்துக்கிட்டோம். அது இந்தியாவும் இலங்கையும் போட்ட ஒப்பந்தம். அதை தாண்டி குறிப்பாக 1983 2009 வரை யுத்த காலகட்டத்தில் எந்த சகோதர சகோதரிகள் வந்திருக்கின்றார்களோ, 11 ஆண்டுகள் நம்முடைய மண்ணில் யார் தங்கியிருக்கின்றார்களோ அவங்களுக்கு குடியுரிமை சட்டம் கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு அதை தாண்டி கிடைக்காதவங்க கேஸ் இருக்கு, பாஸ்போர்ட் பிரச்சனை, அவங்களுடைய அப்பா அம்மா எங்க பிறந்தாங்கன்னு அவங்களால சொல்ல முடியல, அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்டை ப்ரூவ் பண்ண முடியல, அவர்களுக்கும் ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு அரசியல் கட்சிகள் செய்யக்கூடிய பெரிய பாவம், மக்களை குழப்பி திசை திருப்பி எதையுமே பேசாம மேம்போக்காம ரெண்டு பக்கத்தை டைப் அடிக்கிறாங்க. இன்னைக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கு? மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு? குடியுரிமை கொடுப்பதற்கான அதிகாரம் மத்திய அரசுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் சிட்டிசன்ஷிப் குடியுரிமை என்பது யூனியன் லிஸ்ட்ல மத்திய அரசுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட அதிகாரம். இப்ப மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்க? எங்கெல்லாம் இந்த ரெஃப்யூஜி கேம்ப் இருக்காங்களோ, நீங்க நேற்று நம்ம பார்க்குறோம் 35 பக்கத்துக்கு வந்து நம்முடைய உள்துறை அமைச்சரகம் சொல்லியிருக்காங்க, இதான் ஃபார்மேட்டுங்க, ஃபில் பண்ணுங்க, நீங்க எங்க வந்தேன்னு ஒரு 4 பேர்த்து அட்டஸ்டேஷன் வாங்குங்க, 2014க்கு பின்னாடி எங்க இருக்கிறீங்க, 2014க்கு முன்னாடி எந்த நாட்டில் இருந்தீங்க, அது ஒரு பக்கம். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும் 2019க்கு பிறகு மத்திய அரசு இந்தியாவில் 9 மாநிலங்களுக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு அதிகாரம் கொடுத்துட்டாங்க. அந்த அதிகாரத்தின்படி இன்னைக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஹரியானா, பஞ்சாப், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், டெல்லி, மகாராஷ்டிரா, இந்த பகுதிகளில் 31 மாவட்டத்தில் அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியருக்கும் உள்துறை செயலாளருக்கும் மத்திய அரசு ஒரு சிறப்பு அந்தஸ்தாக உங்க மாவட்டத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த 3 நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகளுக்கு நீங்கள் குடியுரிமை கொடுக்க சொல்லி நம்ம சொல்லி இன்னைக்கு அந்த 9 மாநிலத்தில் 31 மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு குடியுரிமை கொடுத்தாகி விட்டது. அதனால் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். It's a system, it's a process. இது வந்து நாம குடியுரிமை நம்முடைய சட்டத்தை அமெண்ட் பண்ணியிருக்கோம், அதற்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கோம். இது யாருக்கும் 1% எதிரானது கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.